அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்பிக்கையாளர்களே, நீங்கள் உங்கள் உடன்படிக்கைகளை முழுமையாக நிறைவேற்றுங்கள். மேலும் உங்களுக்கு பின்வரும் மூணாம் வசனத்தில் ஓதி காட்டப்படுபவற்றை தவிர மற்ற கால்நடைகள் அனைத்தும் உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை எந்நேரத்திலும் புசிக்கலாம், வேட்டையாடலாம். எனினும் நீங்கள் இஹ்ராம், ஹஜ், உம்ராவில் உடையவர்களாக இருக்கும் சமயத்தில் இவற்றை வேட்டையாடுவது உங்களுக்கு ஆகுமானதல்ல. நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியதை உங்களுக்கு கட்டளையிடுகிறான். நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வின் மார்க்க அடையாளங்களையும் ரஜப், துல்காயிதா, துல்ஹஜ், முஹர்ரம் ஆகிய சிறப்புற்ற புனித மாதங்களையும் ஹஜ்ஜின் குர்பானிகளையும் குர்பானிகளுக்காக மாலை கட்டப்பட்டவற்றையும் தங்கள் இறைவனின் அருளையும் திருப்பொருத்தத்தையும் அடைய கருதி கண்ணியமான அவனுடைய ஆலயத்தை நாடி செல்பவர்களையும் அவமதிப்பதை நீங்கள் ஆகுமாக்கிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் உங்கள் இஹ்ராமை நீக்கிவிட்டால் அனுமதிக்கப்பட்டவற்றை நீங்கள் வேட்டையாடலாம். கண்ணியமான மஸ்ஜிதை விட்டு உங்களை தடுத்த வகுப்பார் மீது உங்களுக்குள்ள துவேசம் அவர்கள் மீது நீங்கள் வரம்பு மீறும்படி உங்களை தூண்டாதிருக்கவும். மேலும் நன்மைக்கும் அல்லாஹுடைய இறை அச்சத்திற்கும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்கள். பாவத்திற்கும் அத்துமீறுவதற்கும் அநியாயத்திற்கும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டாம். அல்லாஹுக்கே நீங்கள் பயப்படுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் வேதனை செய்வதில் மிக கடுமையானவனாவான். நம்பிக்கையாளர்களே, தானாக செத்தது, இரத்தம், பன்றி இறைச்சி, அல்லாஹ் அல்லாதவற்றின் பெயர் கூறப்பட்டவை ஆகியவையும், அடிபட்டு செத்தும், மேலிருந்து விழுந்து செத்ததும், கழுத்து நெருக்கி செத்ததும், கொம்பால் குத்தப்பட்டு செத்ததும், சிங்கப்பல்லும் வீர நகமுமுள்ள மாமிசம் தின்னும் மிருகமாகிய சிங்கம், புலி, சிறுத்தை போன்ற ஐவாய் மிருகங்கள் கடித்து செத்தவையும் உங்களுக்கு விலக்கப்பட்டிருக்கின்றன. எனினும் இம்மிருகங்கள் வேட்டையாடிய அவற்றில் உயிரோடு இருப்பவற்றில் முறைப்படி பிஸ்மில்லாஹ் சொல்லி அறுக்கப்பட்டவற்றை தவிர அவ்வாறு அறுக்கப்பட்டவற்றை புசிக்கலாம். பூஜை செய்வதற்காக நடப்பட்ட ஸ்தம்பம், கொடி, பாவட்டா, சிலை போன்றவற்றுக்காக அறுக்கப்பட்டவற்றையும் அம்பு எய்து குறிகேட்டு பாகம் பிரித்து கொள்வதும் உங்களுக்கு விலக்கப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்தும் பாவங்களாகும். நிராகரிப்பவர்கள் உங்கள் மார்க்கத்தை அழித்துவிடலாம் என்பதை பற்றிய நம்பிக்கையை இன்றைய தினம் இழந்துவிட்டார்கள். ஆகவே அவர்களுக்கு நீங்கள் ஒரு சிறிதும் பயப்பட வேண்டாம். எனக்கே பயப்படுங்கள். இன்றைய தினம் நான் உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை முழுமையாக்கி வைத்து என் அருளையும் உங்கள் மீது முழுமையாக்கி வைத்து விட்டேன். உங்களுக்காக இந்த இஸ்லாமை மார்க்கமாக திருப்தியடைந்தேன், அங்கீகரித்துக் கொண்டேன். எவரேனும் பாவம் செய்யும் எண்ணமின்றி பசியின் கொடுமையினால் நிர்பந்திக்கப்பட்டு மேலே கூறப்பட்ட விலக்கப்பட்டவற்றை புசித்துவிட்டால் அது குற்றமாகாது. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் நிர்பந்திக்க நிர்பந்தத்திற்குள்ளான அவருடைய குற்றங்களை மிகவும் மன்னிப்பவன், அவர் மீது பெரும் கருணை காட்டுபவன் ஆவான். நபியே, புசிக்க தங்களுக்கு அனுமதிக்கப்பட்டவை எவை என்று அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். அதற்கு நீர் கூறுவீராக, சுத்தமான நல்லவை அல்லாஹ் உங்களுக்கு கற்பித்திருக்கிறபடி வேட்டையாடும் நாய், சிறுத்தை போன்ற மிருகங்களுக்கும் ராஜாளி போன்ற பறவைகளுக்கும் நீங்கள் வேட்டையாட கற்பித்து அவை வேட்டையாடி உங்களுக்காக தடுத்து வைத்திருப்பவற்றை அவை இறந்துவிட்ட போதிலும் நீங்கள் புசிக்கலாம். அவையும் உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டுள்ளன. எனினும் அவற்றை வேட்டைக்கு விடும் பொழுது பிஸ்மில்லாஹ் என்று அல்லாஹ்வின் பெயரை கூறுங்கள். அல்லாஹ்விற்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பதில் மிக தீவிரமான தீவிரமானவன். நம்பிக்கையாளர்களே, இன்று முதல் நல்லவை அனைத்தும் உங்களுக்கு உண்பதற்கு ஆகுமாக்கப்பட்டுவிட்டன. வேதத்தை உடையவர்களின் உணவும் உங்களுக்கு ஆகுமானதே, உங்கள் உணவும் அவர்களுக்கு ஆகுமானதே. நம்பிக்கை கொண்ட கற்புடைய பெண்களையும் உங்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்ட கற்புடைய பெண்களையும் விபச்சாரியாகவோ வைப்பாட்டியாகவோ கொள்ளாமல் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மகர்களையும் கொடுத்து திருமணம் செய்து கொள்வது உங்களுக்கு ஆகும். எவன் நம்பிக்கை கொண்டதன் பின்னர் இந்த சட்டங்களை நிராகரிக்கிறானோ அவனுடைய நற்செயல்கள் நிச்சயமாக அழிந்துவிடும். மறுமையிலோ அவன் முற்றிலும் நஷ்டமடைந்தவர்களில்தான் இருப்பான்.